அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக முக்கியமான, ரொம்ப ஒரு இறுக்கமான சூழ்நிலையில் இந்த வீடியோ நான் வெளியிடுறேன். 2 நாளைக்கு முன்னாடி மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. அது எத்தனை பேர் அதை பார்த்தீங்க, எத்தனை பேர் அதை கடந்து போனீங்க அப்படின்னு தெரியாது. பெண்களை சீண்டியவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு பாரத பிரதமர் சொல்றார். அதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஆழமான கருத்து இருக்குது. காரணம், மத்திய அரசு எல்லா ஸ்டேட்டையுமே வந்து மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. எல்லா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்குகளை மானிட்டர் பண்ண முடியாது. நீங்கள் வந்து மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, மாநிலத்துக்கு உரிமை வேணும், மயிர் வேணும், அது வேணும், இது வேணும்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல, எல்லாத்தையும் கேட்டு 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 வாங்குறீங்கல்ல. அதுபோல் ஒவ்வொரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அந்தந்த மாநிலம் தான் தீர்வு காரணமே தவிர மத்திய அரசு வரும், சுப்ரீம் கோர்ட் வரும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. பிரதமர் சொல்லக்கூடிய அந்த செய்தியில் மிக ஆழமான கருத்து, மிக வலி நிறைந்த கருத்து அவர் வெளியிட்டிருந்தார். என்னன்னா, பெண்களை தொடுவது மிகப்பெரிய பாவம், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் அனைத்தும், குறிப்பாக பாலியல் குற்றங்கள் அனைத்துமே மிகப்பெரிய பாவம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொன்னார். அதுக்கு கீழே அந்தந்த மாநில அரசுகள் கடுமையான நடவடிக்கையை எடுத்து தண்டிக்கணும். இப்போ 3 குற்றவியல் சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி மாதிரியெல்லாம் வந்து ஒரு வழக்கில் கைது செஞ்சப்பட்டவங்க நீர்த்து போடுறதெல்லாம் கிடையாது. அந்த வழக்கு வந்து விசாரணை, அதுக்கப்புறம் வந்து அவங்க சாட்சி விசாரணை, அதுக்கப்புறம் ஒரு வழக்கு, ஒரு பாலியல் வழக்கோ இல்லை ஒரு கொலை வழக்கோ பதிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா அது அப்படியே நீர்த்து போயிடும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா எஃப்ஐஆர் போடணும். 15 நாட்களுக்குள்ளே சார்ஜ் ஷீட்லாம் போட்டு வழக்கு விசாரணை முடிச்சுட்டு தண்டனை கொடுக்கணுமா தான் இந்த 3 குற்றவியல் சட்டங்கள் இப்போ வந்து வருது. இப்போ நாடு முழுவதும், குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கங்க, பள்ளி குழந்தைகள், ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள், இரவு நேர பணியில் பல்வேறு துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராக இந்த பாலியல் வன்கொடுமை மிக கொடுமையாக கடுமையாக நடந்துட்டு இருக்கு. 18 வயசு கீழே இருக்கக்கூடிய பெண்ணை கற்பழிச்சிட்டா என்ன சொல்கிறீங்க? போக்சோ சட்டத்தில் கைது பண்ணுறீங்க, ரைட்டா? இந்த போக்சோ சட்டம் எதுக்கு, என்ன மயிருக்கு போட்டுறீங்கன்னு நான் கேட்குறேன். இந்த போக்சோ சட்டம், இந்த போக்சோ சட்டத்தில் எத்தனை பேருக்கு தண்டனை கொடுத்துருக்கீங்க? போக்சோ சட்டத்தில் கைது பண்ணிடுறீங்க. அது 16 வயசுக்கு கீழே இருந்தக்கூடிய ஆணை பெண்ணை ஆண் கற்பழித்தா ஆணுக்கு போக்சோ சட்டம். அதே 16 18 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பையனை பெண் கற்பழித்தா அதுக்கு போக்சோ சட்டம், ரைட்டு, கைது பண்ணிடுறீங்கல்ல. எத்தனை பேருக்கு தண்டனை கொடுத்துருக்கீங்க? என்ன தண்டனை கொடுத்துருக்கீங்க? போக்சோ சட்டத்தில் மிஞ்சி போனால் 6 மாதம் சிறை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஃப்ரீயாக வந்து ஹாயாக உலாத்திக்கிட்டு இருக்கானுங்க. என்ன தண்டனை அவனுக்கு? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கோ பாதிக்கப்பட்ட பையனுக்கோ என்ன தண்டனை கொடுத்துருக்கீங்க? இங்கே பிரதமர் அதான் சுட்டி காட்டுறாரு. அந்தந்த மாநிலங்கள் மிக கடுமையான தண்டனை கொடுக்கணும் பாலியல் எதிராக, பாலியலுக்கு எதிராக. இன்னைக்கு பாலியல் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய, இப்போ வெஸ்ட் பெங்காலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி கொல்லப்பட்டிருக்கா. அது பாலியல், அது டாக்டர் பாலியல் குற்றச்சாட்டு தான். அதுபோல் பல நாடு முழுவதும் பல பெண்களுக்கு எதிராக இன்னைக்கு பாலியல் தொந்தரவு அதிகமாக. கல்லூரிக்கு போனால் படிக்க முடியல, பள்ளிக்கு போனால் படிக்க முடியல, வேலைக்கு போனால் இருக்க முடியல. நாடு முழுவதும் பாலியல் சித்திரவதைகள், துன்புறுத்தல் நாளுக்கு நாள் அதிகமாயிடுச்சு. இதுக்கு என்ன தண்டனை? அதான் இங்கே கேள்வி.
ஃப்ரீயாக போகிறான், 6 மாதத்தில் ஜெயிலில் முடிச்சுட்டு நல்ல ஜெயிலுக்குள்ளே பாருங்கள், நல்ல லக்ஸுரி லைஃப், கறியும் ஜோரி முட்டையும் மூணும் போட்டு நல்ல வெளியில் இருக்கிறத விட உள்ள நல்ல லக்ஸுரியாக இருக்காங்க. அப்போ பாலியல் குற்றச்சாட்டுக்கு நிரூபிக்கப்பட்டாலோ கைது செய்யப்பட்டாலோ, இன்னைக்கு கூட இயக்குனர் அமீர் சொல்லியிருக்காரு, பாலியல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு வளைகுடா நாட்டில் இருக்கிறது போல முச்சந்தியில் வச்சு தற்கொலை பண்ண, முச்சந்தியில் வச்சு தலையை வெட்டணும்னு சொல்லியிருக்காரு. மிக கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அமீர் சொல்லியிருக்காரு. இதைத்தான் ஆரம்பத்திலிருந்தே இந்திய ஜனநாயக கட்சி வலியுறுத்துது. ஐஜேகே சார்பில் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் கோரிக்கை வச்சது தான், கொடுமையான தண்டனைகள் தான், கடுமையான தண்டனைகள் தான் இது போன்ற குற்றங்களுக்கு நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு தீர்வு. இன்னைக்கு பிரதமர் சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு நாடு வந்துருச்சு. அவர் மானிட்டர், அவர்னால எதுவுமே பண்ண முடியாது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 28 ஸ்டேட்டையும் 7 யூனியன் பிரதேசங்களையும் அவர் மானிட்டர் பண்ண முடியாது. அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி நடக்கக்கூடிய குற்றங்களை, இதுக்கெல்லாம் மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? இந்த கஞ்சா, மது, இதுதான். அவன் கஞ்சா போதையில் செஞ்சுட்டாங்க, அவன் மது போதையில் செஞ்சுட்டாங்க. கிழவிகளை கூட விடலைங்க. 80 வயசு கிழவிய ஒரு 27 வயசு இளைஞன் 2 நாளைக்கு முன்னாடி நம்ம சென்னையில் புளியந்தோப்பில் கற்பழிச்சிருக்கான். ஒரு வீட்டுக்குள்ளே போய் அந்த கிழவியால் கத்த கூட முடியல. என்னடா ரொம்ப நேரம் வீடு திறக்கலன்னு சொல்லி அந்த கிழவிக்கு சாப்பாடு கொடுக்க வந்து அவங்க பேரன் பார்த்துருக்கான். அப்போ தான் குற்றுயிரும் கொலையுருமா அந்த கிழவி கிடந்திருக்கு. அவனை பிடிச்சி சிசிடிவி கேமரா மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு எந்த குற்றவாளிகளையும் நம்மளால் கைது செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நாட்டுக்கு மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான அந்த பாலியல் வன்கொடுமை நாளுக்கு நாள் குழந்தைகளுக்கு எதிராக. இப்போ கிருஷ்ணகிரியிலோட ஒரு ஸ்கூலில் என்சிசி ப்ரோக்ராம்னு சொல்லி கண்டக்ட் பண்ண சொல்லி அந்த உள்ளே அடைச்சி வச்சு அந்த பெண்ணை கற்பழிச்சிருக்கான். 13 வயசு குழந்தை. அந்த பட்டியலை நீங்கள் எடுத்தீங்கன்னா நீருது ஏறக்குறைய 20 குழந்தைகள் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுக்கு யார் உடந்த? அந்த கல்லூரி, அந்த பள்ளியுடைய தாளாளர், principal, teachers, including lady teachers உடந்தையாக இருக்காங்க. அப்போ ஒரு குற்றச்சம்பவம் நடக்கும்போது அதை மூடி மறைக்காதீங்க, தயவு செய்து சொல்கிறேன். நாளைக்கு யாருக்கு வேணாலும் உங்கள் குழந்தைகள் கூட நடக்கலாம், உங்களுக்கு ரத்த உறவுகளுக்கு கூட அது நடக்கலாம். நாளைக்கு யாருக்கோ ஒன்று அப்படின்னு நம்ம கடந்து போயிட முடியாது. ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா மிகச்சரியான தண்டனை கொடுக்கணும். தண்டனைகள் தான் குற்றங்களை குறைக்கும் என்பதை பிரதமர் மறைமுகமாக சொல்லியிருக்கார். அதைத்தான் இன்னைக்கு டைரக்டர் அண்ணன் அமீர் அவர்களும் சொல்லியிருக்காங்க. இதை இந்திய ஜனநாயக கட்சி வரவேற்கிறது. நாளுக்கு நாள் குற்றங்கள் அதிகமாயிடுச்சு. அதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? கஞ்சா வந்துருச்சு, மது வந்துருச்சு அப்படின்னு. அதெல்லாம் ஒழிச்சிருங்க. கஞ்சாவை மதியம் போடுறவன் தான் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவையோ அக்காவையோ போய் கற்பழிக்கிறானா? கிடையாது. அழகாக கடந்து போய் அடுத்த வீட்டில் போய் ஜம்ப் பண்ணிட்டு போயிடறான். அப்போ தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இனி வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியாவில் எங்கேயுமே பாலியல் குற்றங்கள் மட்டுமில்லை, எந்த குற்றமுமே நடக்கக்கூடாத அளவுக்கு சட்டம் ஒழுங்கை இந்த 3 திருத்தப்பட்ட குற்றவியல் சட்டத்தின் மூலமாக அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் யூனியன் டெரிட்டரியும் தடுக்கணும்னு நாங்கள் இந்த நேரத்தில் இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் கோரிக்கை வைக்கிறேன். தயவு.